சர்வதேச விசாரணையில் சாட்சியம் அளிக்க தயார். கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ அறிவிப்பு. அவரது மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம். யாழில் இடம்பெற்ற படுகொலைகள் பற்றி வெளிப்படுத்த கணவர் தயார். யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட உயர் அதிகாரிகள் பெயர்களையும் வெளிப்படுத்துவார் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இடம்பிடித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கப்ரால் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி S V S C Vijay Wickrema ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். கடந்த கால அரசாங்கங்கள் இராணுவ உயரதிகாரிகளை பாதுகாத்துக் கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதன் ஊடாக குற்றமிழைத்தவர்களை பாதுகாத்து வருகிறது என்பதான ஒரு குற்றச்சாட்டையும் அவர் இவ்வாறு முன்வைத்திருப்பதான விடயங்களுக்கான இராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்துக்கு கூறி வருவதாகவும் அக்கடிதத்தில் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கு மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் காப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பிலும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவியான எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதியமைச்சர் நீதியமைச்சர் அசர நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருக்கின்றார். அது மாத்திரமின்றி இவ்விடயம் தொடர்பில் இவ்வாரம் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் சில விடயங்கள் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றன. தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ஷ சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்குமாறு அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இலங்கை இராணுவத்தில் இணைந்து கொண்ட எனது கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தின் ஏழாவது இராணுவ படையணியின் கீழ் செம்மணி பகுதியில் பணியில் ஈடுபட்டு வந்த போது இடம்பெற்ற மனித படுகொலையுடன் தொடர்புடைய வகையில் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து மூவரடங்கிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் நடைபெற்ற விசேட வழக்கு விசாரணைகளின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இருபத்தி ஒன்பது வருடங்களாக அவர் சிறையிலிருந்து வருகிறார். இருப்பினும் இந்த விவகாரத்தை பொறுத்தமட்டில் கிருஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டமை மற்றும் அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்டமைக்கு எனது கணவருக்கும் இடையில் எவ்வித தொடர்பும் இல்லை. மாறாக ஏழாவது படை தலைமையகத்தின் புலனாய்வு அதிகாரியான கேப்டன் லலித் ஹேவகே தலைமையிலான புலனாய்வு அதிகாரிகளால் செம்மணி சோதனை சாவடியில் கைது செய்யப்படும் கைது செய்யப்படும் விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏழாவது படையணி தலைமையத்தை கொண்டு வர கொண்டு செல்லப்பட்டு அங்கு சித்திரவதைகளுக்கு உட்படுத்தப்பட்டு மரணித்தவர்களின் உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனை சாவடி அமைந்துள்ள இடத்துக்கு கொண்டு வரப்படும். அங்கு பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்களாக இவ்வழக்கில் தண்டனை பெற்ற ஐவரிடமும் அந்த உடல்களை புதைக்குமாறு மேல் மேலே பெயரிடப்பட்ட கேப்டன் லலித் ஹேவகவினால் ஆணையிடப்படும். அதன் பிரகாரம் எனது கணவர் உள்ளடங்களாக ஐவரால் செம்மணி சோதனை சாவடி அண்மையில் உள்ள பகுதியில் அந்த உடல்கள் புதைக்கப்படும். எனவே வீதியில் செல்லும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் செம்மணி சோதனை சாவடியில் பணியில் ஈடுபட்டு வந்த எனது கணவர் காப்ரால் சோமரத்ன ராஜபக்ஷ உடல்களாக இணைய ஐவரிடம் வேலையாக இருந்தது. எனவே செம்மணி சோதனை சாவடியானது அக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்துக்குள் உள்நுழையும் பிரதான சோதனை சாவடியாக இருந்தது. அந்த சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளடங்களாக ஏனைய ஐந்து இராணுவத்தினருக்கு மேலதிகமாக கேப்டன் லலித் ஹேவகையின் ஆலோசனை கமையாக காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை, அதே போல நான்கு முதல் ஆறு மணி வரை மொழிபெயர்ப்பாளர்களின் ரீதியில் நாளாந்தம் இந்த சோதனை சாவடிக்கு வருகை தரும் லெப்டினன்ட் துடுகல, லெப்டினன்ட் உதயகுமார், மொழிபெயர்ப்பாளரான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் நசார் ஆகியோரால் அங்கு அழைத்து வரப்படும் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினரால் அடையாளம் காண்பிக்கப்படும் வீதியில் செல்லும் சந்தேக நபர்கள் செம்மணி சோதனை சாவடியில் கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் மாலை நான்கு மணியின் பின்னர் ட்ரக் வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஏழாவது இராணுவ படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்படுவர். அங்கு மரணிப்போர் இரவு வேளையில் மீண்டும் செம்மணி சோதனை சாவடி கொண்டு வரப்படுவர். அவர்களை புதைக்குமாறு எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு உத்தரவிட்டு வந்தவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வார்கள் என்றே எனது கணவர் கூறியிருக்கிறார். செம்மணி சோதனை சாவடியில் இவ்வாறான நடவடிக்கைகள் சுமார் ஒரு வருட காலமாக இடம்பெற்றிருக்கின்றன. எனது கணவர் உள்ளடங்களாக தற்போது மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்த ஐவரும் செய்தது உயரதிகாரிகளால் கொண்டு வந்து தரப்படும் உடல்களை புதைத்தமை மாத்திரமே ஆகும். எனது கணவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதற்கான ஒரே சாட்சியாக இருந்தது அவர் மனித புதைகுழிகளை அடையாளம் காண்பித்தமை மாத்திரமே. எனது கணவரோடு தண்டனை விதிக்கப்பட்ட ஏனைய ஐவரும் உயரதிகாரிகள் கொண்டு வந்து தருகின்ற சடலங்களை தாம் புதைத்ததாக நீதிமன்றில் கூறியிருக்கிறார்கள். கிருஷாந்தி குமாரசாமி உள்ளடங்களாக அவரது குடும்பத்தினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மாத்திரம் வெளிவந்தமைக்கான காரணம் என்ன? செம்மணி சோதனை சாவடியில் இதுவரையில் சுமார் முன்னூறுக்கு மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் கிருஷாந்தி குமாரசாமி குடும்பத்தின் படுகொலை மாத்திரம் வெளியே வந்தமைக்கு இதுவே காரணமாகும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக் குமாரதுங்கவின் சகோதரியான சுனேத்ரா பண்டாரநாயக்கவின் கணவர் சர்வதேச மனித உரிமைகள் செயற்பாளரான குமார் ரூபசிங்க ஆவார். குமார் ரூபசிங்க கிருஷாந்தி குமாரசாமி குடும்பத்தின் உறவினர் என்பதால் அவர் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவிடம் முன்வைத்த வேண்டுகோளுக்கு இணங்க கிருஷாந்த் குமாரசுவாமி படுகொலை விவகாரம் தொடர்பில் மாத்திரம் கவனம் செலுத்தப்பட்டு செம்மணி சோதனை சாவடியில் பணியாற்றிய எனது கணவர் உள்ளிட்ட இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். கிருஷாந்தி குமாரசாமி உள்ளங்களாக அவரது குடும்பத்தினரும் மேலே குறிப்பிட்ட முறையில் முறைமையில் கேப்டன் லலித் ஹேவகாவினால் குழுவினராலேயே கைது செய்யப்பட்டார்கள். செம்மணி சோதனை சாவடியில் இறுதியாக கைது செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசாமி உள்ளிட்ட அவரது குடும்பத்தினர் கைதான அன்றைய தினம் மாலை நான்கு மணியின் பின்னர் ஏழாம் இராணுவ படையினுடைய தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு இரண்டு தினங்களின் பின்னர் அவர்கள் கொல்லப்பட்டு அவரது உடல்கள் மீண்டும் செம்மணி சோதனை சாவடி கொண்டு வரப்பட்டன.
அங்கு எனது கணவர் உள்ளங்களாக ஏனைய இராணுவத்தினரிடம் அவர்களது உடல்கள் ஒப்படைக்கப்பட்டதோடு அவற்றை புதைக்குமாறு உத்தரவிட்ட கேப்டன் லலித் ஹேவாகவின் அங்கிருந்து வெளியேறினார். தண்டனை விதிக்கப்பட்டதன் பின்னர் எனது கணவரால் வெளிப்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அமைவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு captain Lalith Hewage, captain Perera, lieutenant Udayakumara, அதே போல மொழிபெயர்ப்பாளரான போலீஸ் பரிசோதகர் சமரசிங்க, போலீஸ் பரிசோதகர் அப்துல் ஹமீத் நாசர், லெப்டினன்ட் துடுகல ஆகிய அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆறு மாதங்களில் அவர்கள் பிணையில் விடுதலை செய்த பின்னர் அந்த வழக்குக்கு என்ன நடந்தது யாருக்கும் தெரியவில்லை. இச்சம்பவத்தின் பின்னர் எனது கணவர் சார்பில் முன்னிலையாவதற்கு விருப்பம் தெரிவித்து போகம்பரை சிறைச்சாலைக்கு வருகை தந்து அவரை சந்தித்த சிறை சட்டத்தரணி குமார் பொன்னம்பலம் எனது கணவரிடம் விடயங்களை கேட்டறிந்த பின்னர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்று அவரை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். இருப்பினும் திடீரென குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்நிலையில் மேல் நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் எனது கணவரால் உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இருப்பினும் உயர் நீதிமன்றத்துக்கு அழுத்தம் பிரயோகித்து எனது கணவர் உள்ளிட்ட தரப்பினருக்கு மீண்டும் மரண தண்டனை விதிப்பு விதிக்கச் செய்தவர் அப்போதைய ஜனாதிபதி ஆவார். செம்மணி சோதனை சாவடி குறித்த சகல தகவல்களையும் மேல் நீதிமன்றில் வெளிப்படுத்தியமே அதற்கு காரணமாகும். அந்த பழிவாங்கல்கள் இன்று வரை தொடர்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு எனது கணவர் உள்ளடங்களாக இராணுவத்தினர் ஐவரும் மரண தண்டனை விதிக்கப்பட்ட தினத்திலிருந்து தற்போது வரை பதவியிலிருந்து ஜனாதிபதிகளுக்கு மேன்முறையீடு கடிதங்களை அனுப்பி வைத்திருந்தாலும் இன்னமும் எவ்வித நிவாரணத்தையும் பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. செம்மணி பற்றிய உண்மைகளை வெளிப்படுத்தியமையினால் எனது கணவர் உள்ளிட்ட சாட்சியாளர்கள் குற்றவாளிகளாக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. ஆனால் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு வெறுமனவே ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு குறைந்த ஆண்டுகள் மாத்திரம் சிறையில் இருந்த பலர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை ஆட்சியில் இருந்த ஜனாதிபதிகளால் பொது மன்னிப்பு வழங்கி விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுவதற்கு காரணம் உங்களுக்கோ அல்லது உங்களது அரசாங்கத்துக்கோ எந்த ஒரு தரப்பினரையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனாலாகும். எனவே நீதி நிலைநாட்டும் வகையில் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்றை நியமித்து கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை உள்ளடங்களாக செம்மணி சோதனை சாவடியில் நடைபெற்ற குற்றங்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இப்போது வரை செம்மணி சோதனை சாவடியை அண்மித்த பகுதிகளில் ஐந்து மனித புதைகுழிகள் கண்டறியப்படுகின்றன. உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் அங்கு மனித புதைகுழி ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மேல் நீதிமன்றில் எனது கணவர் கூறிய சகல விடயங்களும் உண்மையானவை என்பதை இப்போது ஒட்டுமொத்த உலகமும் அறிந்து கொண்டிருக்கிறது. இதுவரை காலமும் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள் இராணுவத்தின் உயர் அதிகாரிகளை காப்பாற்றி கீழ்மட்டத்தில் இருந்தவர்களை தண்டித்துவிட்டு குற்றமிழைத்த இராணுவத்தினருக்கு தாம் தண்டனை அளித்திருக்கிறோம் என சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்திருக்கிறார்கள். இப்போது தண்டனையை அனுபவித்து வரும் இராணுவ வீரர்கள் தண்டனை பெறும்போது corporal Somaratne Rajapaksa, D M Jayathilaka, J M Jaya Jayasinghe, A S P Perera ஆகியோர் இராணுவத்தில் இணைந்து முறையே ஏழு, ஐந்து, இரண்டு மற்றும் ஒரு வருடங்களை கடந்திருந்தன. அதே போன்று போலீஸ் பரிசோதகர் போலீசில் இணைந்து ஒரு வருடமே ஆகியிருந்தது. அவர்களால் இருநூற்றி ஐம்பது முன்னூறு பேரை கைது செய்து படுகொலை செய்திருக்க முடியுமா? இவ்வாறான ஒரு பின்னணியில் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல சகல படுகொலை மற்றும் சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்ட விதங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளிப்படுத்துவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். எனவே இந்நிலையில் எவ்வித சாட்சியங்களுமின்றி குற்றவாளியாக்கப்பட்ட எனது கணவர் உள்ளிட்ட இந்த இராணுவத்தினருக்கு நியாயமான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் ஆணைக்குழு ஒன்றை நியமித்து செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் எனது கணவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களுக்கும் யாழ்ப்பாணத்தில் அன்புக்குரியவர்களை இழந்த தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்டுவதற்கு நடவடிக்கை எடுங்கள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களோடு தொடர்புடைய சகல இராணுவ உயரதிகாரி பெயர் விவரங்களை எதிர்வரும் காலங்களில் வெளியிடுவதற்கு எனது கணவர் தயாராகி வருகிறார். எனவே எனது கணவரால் என்னிடம் கையளிக்கப்பட்ட இந்த கடிதம் தொடர்பில் உரியவாறு கவனம் செலுத்துமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த விடயம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையிடமும் முறைப்பாடு அளிப்பதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம். எனது கணவர் சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறு அதில் சாட்சியை அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அதிகாரத்தில் இருந்த ஜனாதிபதிகள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் உயர்மட்டத்தினர் சந்தேகிக்கப்படும் பலரை விடுதலை செய்திருப்பதோடு இலங்கை மத்திய வங்கி குண்டுவெடிப்பு, புறக்கோட்டை குண்டுவெடிப்பு, நாட்டின் தலைவர்கள் படுகொலை, பாடசாலை மாணவர்கள் மீது தாக்குதல், பிக்குகள் மீதான தாக்குதல் என்பன உள்ளடங்களாக பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடைய விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை விடுதலை செய்வதற்கு பரிந்துரைகளை வழங்கியிருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருபத்தி ஒன்பது வருடங்களாக சிறையிலிருந்து வரும் எனது கணவர் உள்ளிட்ட ஐவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு உரிய கட்டமைப்புக்குள் புரிய பரிந்துரைக்க முடியாது ஏன் என்பது புரியவில்லை என அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த கிருஷாந்தி குமாரசாமியினுடைய படுகொலை தொடர்பான விவகாரத்தில் மரண தண்டனை விதித்திருக்கின்ற சோம சோமரத்ன ராஜபக்ஷ என்ற அந்த இராணுவ சிப்பாயினுடைய மனைவி இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடிதத்தை எழுதி எழுதி அனுப்பியிருக்கிறார். எனவே இராணுவ உயர் அதிகாரிகள் சில விடயங்களை செய்துவிட்டு அதனை கீழ் இருக்கின்ற அதிகாரிகளுக்கு தலையில் போட்டு விடுகிறார்கள். எனவே அவ்வாறு என்னுடைய கணவரும் அதில் பாதிக்கப்பட்டு இப்போது தண்டனை அனுபவித்து வருகிறார். எனவே இப்போது இந்த அரசாங்கத்துக்கு யாரையும் பாதுகாக்க வேண்டிய தேவை கிடையாது என்பதால் இந்த கடிதத்தை உங்களுக்கு எழுதுகிறேன். எனவே நீங்கள் இது தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவை அமைத்து விசாரணை செய்து உண்மையை கண்டறிய முன்வாருங்கள் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சோமரத்ன ராஜபக்சனுடைய மனைவி இவ்வாறு தன்னுடைய கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறார். எனவே சர்வதேச விசாரணை இடம்பெற்றால் எனது கணவர் ஒட்டுமொத்தமாக தனக்கு தெரிந்த சகல உண்மைகளையும் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார் என்ப விடயத்தையும் அவர் தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.